TN360 iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஜோதிட பதிவுல நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தீட்டு தோஷம் விலகுவதற்கு என்ன பரிகாரம் செய்யணும். இது வந்து காமனா நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த பரிகாரம் வந்து எப்பவும் இது எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு பரிகாரம் தான். அதனாலதான் இந்த பரிகாரத்தை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சிருக்கோம். என்னன்னா, இப்ப தீட்டு தோஷம், தீட்டு தோஷம்னா என்னங்க அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுப்போம். உதாரணத்துக்கு நம்ம ஏதோ இப்போ ஒரு வெளியில போயிருக்கோம், திடீர்னு வந்து ஒரு இறப்பு செய்தி, ஒருத்தர் இறந்து விட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருது. அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு நம்ம போக வேண்டிய கட்டாயமான சூழ்நிலை, நம்ம போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருது. ஆனா அந்த அந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்திலேயோ நம்மளுக்கு ரொம்ப நெருக்கத்துல நம்ம வீட்டுல ஒரு சுபகாரியம் வச்சிருக்கோம். நம்ம வீட்டுல வீடு கிரக பிரவேசமோ இல்ல நம்ம வீட்டுல வந்து ஏதாவது கல்யாணம், நிச்சயதார்த்தம், இது மாதிரி ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்கிற மாதிரி இருக்கும். அதற்கு முன்னாடி இந்த இறப்பு செய்தி வந்துடும். இது மாதிரி வந்திருக்கும் பொழுது அந்த தீட்டுக்கும் நம்ம போயாகணும், இந்த நல்ல காரியத்தையும் பார்த்தாகணும் இப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நிறைய பேர், இது எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம் தான். இதை நம்ம ஸ்பேஸ் பண்ணி தான் வந்திருப்போம். அப்படி இருக்கும்பொழுது இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இது ஒரு பக்கம் இருக்க, சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக ஈடுபாடு அதிகமா இருக்கும். நிறைய கோவிலுக்கு போயிட்டே இருப்பாங்க. பிரதோஷம் ஒரு பிரதோஷம் தவற மாட்டாங்க. சஷ்டி விரதம் இருப்பாங்க, கிருத்திகை விரதம் இருப்பாங்க, வெள்ளிக்கிழமையில விரதம் இருப்பாங்க. இது மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்ப தெய்வ சாநித்தியம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பெண் குழந்தை வந்து ருதுவாயிட்டாங்க அப்படின்னாலோ, இல்ல யார் வீட்டுல ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னாலோ, அந்த வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல தண்ணி குடிக்க மாட்டாங்க. இந்த ருதுவான பெண் வீட்டுல போயிட்டு அவங்க ஏதாவது கொடுத்தா, ஒரு காஃபி கொடுத்தா கூட ஐயோ வேண்டாம் தீட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை தொடவே மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது அப்படியே அதையும் மீறி அவங்க ஏதாவது சாப்பிட்டுட்டாலோ இல்ல அந்த தண்ணியோ காஃபி ஏதாவது குடிச்சா திடீர்னு அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆகிறத நம்ம கண் கூட பார்த்துருப்போம். இது நிறைய பேர் அவங்க அனுபவ ரீதியா பார்த்திருப்பாங்க. அதே மாதிரி இறப்பு வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்தாலும் சிலருக்கு வந்து ஒத்துக்காம போயிடும், உடம்புக்கு வந்து ஒத்துழைக்காது. இது எதனால அங்க ஏற்படுது அப்படின்னு பார்த்தா, இது வந்து தீட்டு தான் இதுக்கு காரணம். அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் என்ன பரிகாரம் பண்ணா இதுல இருந்து சரி வரலாம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு, விசேஷமான வீட்டுக்கு போயிட்டு சாப்பிடாமலோ ஒரு தண்ணி கூட குடிக்காம இருந்தா அவங்க வந்து நம்மள வந்து ரொம்ப கஷ்டமா நினைச்சுப்பாங்க. என்ன இது நம்ம வீட்டுக்கு வந்து அவங்க ஒரு காஃபி கூட குடிக்கலையே அப்படின்னு நம்ம மேல ரொம்ப வருத்தப்படுவாங்க. சரி, அப்படி இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம வீட்டுல சுபகாரியம் வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி யாரோ திடீர்னு இறந்துடுறாங்க. அவங்க இறந்துட்டதுனால நமக்கு வந்து தீட்டு. அப்படி தீட்டு இருக்கும்போது எனக்கு கண்டிப்பா நான் வந்து எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டேன். ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு நிச்சயதார்த்தமாக இருக்கட்டும், வேற ஏதோ ஒரு சுபகாரியம், ஒரு குழந்தையோட பிறந்த நாளாக இருக்கட்டும், வீடு கிரகப்பிரவேசம், இது இருக்கும் பொழுது நான் எப்படி அந்த சுபகாரியத்தை துவங்குறது அப்படிங்கிறது கேட்கிறேன்.
இப்போ அதுக்கான ஒரு எளிய ஒரு வழியை சொல்றேன். அதற்கு வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, கிழமைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. நல்லா புரிஞ்சுக்கணும். திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 3 நாட்கள் ஏதாவது ஒரு நாள் தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த நாள்ல காலையில அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம குளிக்கக்கூடிய தண்ணிய கங்காதேவியா முதல்ல நினைச்சு அந்த தண்ணியை தொட்டு கும்பிடணும். புரியுதுங்களா? கங்காதேவியா நினைச்சுக்கணும். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுத்தமான பசு மாட்டினுடைய சாணம் சிறிதளவு எடுத்துக்கணும். கொஞ்சம் அருகம்பில் எடுத்துக்கணும், மஞ்சள் கொஞ்சம் எடுத்துக்கணும், வில்வம் கொஞ்சம் எடுத்துக்கணும். இதனோட சேர்த்து அந்த கங்கா ஜலம் இருக்குல்ல, இது வந்து நம்ம உச்சம் தலையில வச்சுட்டு கிழக்கு அல்லது வடக்கு தசை பார்த்து நம்ம இருக்கக்கூடிய பகுதியினுடைய கிராம தேவதை என்னவா இருக்காங்களோ அந்த கிராம தேவதையை மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுடைய குல தெய்வத்தை மனசுல நினைச்சுக்கோங்க. உங்களுடைய முன்னோர்களை நினைச்சுக்கோங்க. தாய் தகப்பன் இல்லாதவர்கள் உங்களுடைய தாய் தகப்பனை நினைச்சுக்கிட்டு இந்த கங்கா தீர்த்தம், அதாவது நம்ம தண்ணி வச்சுக்கல பக்கெட்ல இருக்கோம், வேற பாத்திரத்துல இருக்கோம், அது வந்து 7 தரம் எடுத்து தலையில நம்ம ஊத்திக்கணும். இது குளிக்கும் பொழுது நம்ம எதுவும் சோப்பு, சீயக்காய் இது மாதிரி எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. முகத்துக்கு கூட சோப் போடக்கூடாது. இது குளிக்கும் பொழுது கண்டிப்பா மேலாடை கட்டி தான் குளிக்கணும். இது குளிக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த 7 முறையும் கங்கா, யமுனா, சரஸ்வதி, துங்கபத்ர, நர்மதை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சப்த சாகர தேவிகளையும் நம்ம காவிரி, இந்த சப்த சாகர தேவிகளையும் ஒவ்வொரு தீர்த்தமாக நினைச்சு நம்ம தலைக்கு குளிச்சுட்டு அந்த சுபகாரியத்துக்கு நம்ம முதல்ல என்ன பண்ணணும்னா, அருகாமையில என்ன கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு பச்சரிசி, நெய், வெல்லம் இதை வந்து தானமா கொடுங்க. அது உங்களால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். பச்சரிசி, நெய், வெல்லம் இதை தானமா கொடுத்துட்டு பசுமாட்டுக்கு 5 வகையான பழங்களையும் கொடுங்க சாப்பிட்றதுக்கு. அது எல்லாம் ஒரே நாள்ல தான் பண்ணணும். இதை பண்ணிட்டு சுபகாரியத்தை தாராளமா துவங்கலாம். புரியுதுங்களா? நீங்க அருகாமையில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு இந்த தானத்தை கொடுத்துருங்க. பசுமாடையும் வழிபாடு பண்ணிடுங்க, கோமாதாவை வழிபாடு பண்ணிட்டு சுபகாரியத்தை தொடங்கலாம். தீட்டு தோஷம் விலகிடும். ஆகையினால இது மாதிரி தீட்டு தோஷம் ஏற்பட்டுச்சுன்னா பயப்படாதீங்க. இந்த பரிகாரத்தை நீங்களே பண்ணிக்கலாம். ரொம்ப எளிமையான பரிகாரம், மனசுக்கு திருப்தி கொடுக்கக்கூடிய பரிகாரம். இதை பண்ணிட்டா நம்ம மனசுல இருக்க அந்த தீட்டுங்கிற அந்த எண்ணம் மறந்துட்டு நம்ம வந்து பாசிட்டிவான சில விஷயங்களுக்கு ஸ்டார்ட் பண்றதுக்கு நம்ம ரெடி ஆயிடலாம். ஆகையினால தீட்டு தோஷம் நினைச்சு பயப்படாதீங்க. இந்த எளிய பரிகாரத்தை பண்ணி சுபகாரியத்தை தள்ளி போடாதீங்க. அழகா சுபகாரியத்தை நல்ல விதமா நடத்திக்கலாம். அதற்கு மிக எளிய பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை கண்டிப்பா திங்கட்கிழமை, புதன்கிழமை இல்ல வெள்ளிக்கிழமை இந்த 3 நாட்கள்ல தான் செய்யணும். மறந்து கூட இதை செவ்வாய்க்கிழமையில செய்யக்கூடாது, வியாழக்கிழமையில செய்யக்கூடாது, சனி ஞாயிறு இந்த கிழமைகள்ல செய்யக்கூடாது. திங்கள், புதன், வெள்ளி இந்த கிழமைகள்ல இந்த தீட்டு தோஷ பரிகாரத்தை செய்து வாழ்க்கையில நன்மை அடையணுங்கிறதுக்கு தான் இந்த எளிய பரிகாரத்தை சொல்லியிருக்கேன். இன்னும் வேற எதுவும் தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்க அனைவரும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.